இப்போ திருவையாறோட அவுட்டர் பைபாஸில் மூவ் ஆகிட்டுருக்கேன். இப்போ அடுத்ததாக வந்து அரியலூர், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாரணவாசி அந்த Fossil museum இதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லி இப்போ மூவ் ஆகிட்டுருக்கேன்.
இப்போ வந்துட்டு லெஃப்ட் எடுத்தோம்னா சேலம் 177, திருவண்ணாமலை, சென்னை எல்லாமே இந்த ரூட்ல போகலாம். நேராக அரியலூர், பெரம்பலூர், இது ஒரு ரோடு, இது ஒரு பாதை இருக்கு தஞ்சாவூர்லேருந்து சென்னை போகிறதுக்கு. பெரம்பலூர், அரியலூர் பெரம்பலூர் போகக்கூடிய சாலை இது. ஓகே, அப்போ இதில் ஜாயின் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்தது வந்து இந்த திருமானூர் ஆற்று பாலம், மிகப்பெரிய ஒரு பாலம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்று பாலம். இப்போ தண்ணி நிறைய போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் போகும்போது தண்ணீர் அதிகமாக போகல. சரி, ஓகே, மூவ் பண்ணிட வேண்டியதுதான். கொள்ளிடத்துல தண்ணீர் பெருசாக ஒன்றும் போகலை, எதிர்பார்த்தபடி ஒன்றும் போகலையே. கொள்ளிடம் கரை புரண்டு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆமா, ஏன்னா வந்து அந்த கல்லணையிலேருந்து திறக்கலன்னு நினைக்கிறேன். கொள்ளிடத்துல திறந்து விடலை. இருக்கு, வாட்டர் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, அப்படியே லைட் கிரீன்ல அழகா இருக்கு. அந்த ஆழமான பகுதியில மட்டும் மூவ் ஆகிட்டு இருக்கு தண்ணி. இங்க பாலத்துல நிப்பாட்டக்கூடாது, பாலத்துல வந்து பார்க்கிங் பண்ணக்கூடாது. இப்போ வந்து கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் வந்து லெப்ட்ல போகணும். லெப்ட்ல போனா கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் நல்லா போயிருக்கேன் ஏற்கனவே. ஒரு பெஸ்டான ஒரு சரணாலயம்னு சொல்லி சொல்லலாம்.
ஏதோ ரோட்ல ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ரோடு ஏதோ சர்வே பண்ணிட்டு இருக்காங்க. ரோடு ஏதோ சர்வே ஆயிட்டு இருக்கு. என்ன ஊருன்னு தெரியலையே, இது என்ன ஊருன்னு தெரியல. கீழப்பழூர், கீழப்பழூர் ரீச் ஆயாச்சு. எப்படி போகணும்? சரியா தான் போறோம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஸ்லோ பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. நேம் போர்டு போட்டிருக்கு, ஊர் பேர் சைன் போர்டு போட்டிருக்கு. பெரம்பலூர், அரியலூர். ஓகே, அரியலூர் வந்து நான் 12 கிலோமீட்டர். அது வந்து NH 81 இருக்கும்னு நினைக்கிறேன். சிதம்பரத்துலேருந்து போகக்கூடிய சாலையாக இருக்கும். ஆமாம், அதான் திருச்சி. லெஃப்டில் போனால் திருச்சி. திருச்சி மேலே போகக்கூடிய சாலை வந்து NH 81, சிதம்பரத்துலேருந்து அந்த திருச்சி NHல போய் ஜாயின் ஆகக்கூடிய திருச்சி சென்னை. இந்த சாலையில நான் பைக்ல வந்த மாதிரி ஞாபகமே இல்லை. ஆமாம், பஸ்ஸில் போயிருக்கேன், அந்த ஞாபகம் கொஞ்சம் இருக்கு. ஆனால் வந்து பைக்ல போனதா ஞாபகம் இல்லை இந்த சாலையில. அதாவது இது வரைக்கும் வந்திருக்கேன். அந்த கீழப்பழூர் கொஞ்சம் முன்னாடி கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் வரைக்கும் வந்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் புதுசாக தான் இருக்கு இந்த சாலை இப்போ எனக்கு. இந்த அரியலூர் சாலை கீழப்பழூரும் அரியலூரும் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு. ஆமா, இது ஒரு அரியலூர் டிஸ்ட்ரிக்ட், அரியலூர் மாவட்டம். இந்த அரியலூர் மாவட்டம் வந்துட்டு பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து பிரிஞ்சதா சொல்றாங்க. வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அந்த இதெல்லாம் தெரியுது, அந்த டூம் தெரியுது. வாசி மியூசியத்துக்கு வந்தாச்சு. ஓகே, லெஃப்ட் எடுக்கணும். விசிட்டர்ஸ் பெருசா யாரும் இருக்க மாதிரி தெரியல. அந்த ஒரு மெயின் ரோட்லயே இருக்கு இது. இப்போ லெஃப்ட் எடுக்க போறேன். வாரணவாசி அப்படின்னு போட்டிருக்கு, வாரணவாசி ஊராட்சின்னு போட்டிருக்கு. ஓகே, யாருமே இருக்கிற மாதிரி தெரியல.
இங்கே ஏன் நிறைய பேர் வர போகிறாங்க. ஓகே ஓகே.
இப்போ வந்து அந்த தொல்லுயிரி அந்த காட்சியகத்துக்கு, Fossil மியூசியத்துக்கு வந்துட்டேன். இப்போ ஒரு 11 மணி இருக்கும். இப்போ வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு நான் உள்ளே போகிறேன்.
இந்த டூம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அழகாக இருக்குது. வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. கிளாஸாக இருக்கிறனால ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஃபோல்டிங் மற்றும் ஃபால்ட்டிங் கொடுத்துருக்கு. கல்லில் ஏற்படக்கூடிய மடிப்புகள், செடிமெண்ட்ரி ராக், அனல்மிகு நிலக்கரின்னு போட்டிருக்காங்க. இது வந்து அனல்மிகு நிலக்கரி. எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. இந்த இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. படிவு பாறை அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. Sedimentary rock, metamorphic rock, super super. Red oxide, Jurassic period, volcano அந்த டயத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, டைனோசரோட எக்கு இதுதான் முக்கியமானது. இங்கே நமக்கு பார்க்கக்கூடியதுலேருந்து ரியலாக எடுத்து வச்சுருக்காங்க அந்த எக்கு. இது எல்லாம் எக்கோட மோல்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எக்கு இருந்ததோட அச்சு, புதைப்படிமம். இதுதான் வந்து புதைப்படிமம். சூப்பராக இருக்குது, ரியலாக இருக்குது, நம்புகிற மாதிரியே இருக்குது, அப்படியே தெரியுது, நல்லாவே தெரியுது. Super super. இந்த அளவுக்கு ஒரு ஷேப் கிடைக்காது சாதாரண ஒரு கல்லில். ஓகே, இந்த டைனோசரோட எக்கு இது வந்து ஜுராசிக் காலத்தில் வாழ்ந்தது. ஜுராசிக் காலம் is the golden age of ரெப்டைல்ஸ்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். கோல்டன் ஏஜ் ஆஃப் ரெப்டைல்ஸ் அந்த ஜுராசிக் பீரியடு. அது வந்து அண்டர் the Mesozoic ஏராவில் வரக்கூடிய ஒன்று.
லிமோசைட்டு அதான் மினரல்ஸுங்கிறது வந்துட்டு நேச்சுரலாக கிடைக்கக்கூடியதாக இருக்கணும், சாலிடாக இருக்கக்கூடிய நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேச்சுரலாக கிடைக்கக்கூடியது மினரல். இது வந்து ரெட் ஆக்சைடுன்னு சொல்லி போட்டிருக்கேன். எல்லாமே நிறைய மினரல்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே நிறைய மினரல்ஸ் இருக்குது. சூப்பர். அகேட் மணிகள் கேள்விப்பட்டிருக்கேன். அகேட் கோரைட்ஸ் இங்கே உள்ள பாறைகள் எடுத்து வச்சுருக்காங்க. இதுதான் பார்க்கணுன்ட்டு இருந்தேன். கிரிட்டேசியஸ் அந்த டயத்தில் ட்ரைக்னோபாலி அப்படின்னு சொல்லி மேப் கொடுத்துருக்காங்க. கிரிட்டேசியஸ் பீரியட்னு நினைக்கிறது. இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அம்னியாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து இன்றைக்கி தான் பார்க்குறது. இந்த கேஸ்ட்ரோபோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ இதில் வரக்கூடியது, வகைப்பாட்டில் வரக்கூடியது கேஸ்ட்ரோபோர்ட்ஸ், வயிற்றுக்காளிகள் அப்படின்னு சொல்லுவோம். பட் இப்போ வந்து இல்லை, எல்லாமே ஃபுல்லி எக்ஸ்டிங்க்ட் அப்படின்னு சொல்லலாம். ஃபுல்லாக எக்ஸ்டிங்க்ட் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து கல் அப்படியே அச்சாக இருக்குது, எடுத்து வச்சுருக்காங்க. Okay, super. Yes, the fossil. இதான் வந்து உண்மையிலே ரியலாக இருக்குது. ரியல் பவளம், கோரல்ஸ் எக் மாதிரி இருக்குது. கோரல்ஸ் இது வந்து பிரெயின் கோரல் மாதிரி இருக்குது. It's the sea cross, அந்த கடற்பாசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பாஞ்சஸ். ஆமாம், இது வந்து ஸ்பாஞ்சஸ், கடற்பஞ்சிகள்னு சொல்லுவோம். அப்போ வாழ்ந்தது அப்படியே வந்து இதாக இருக்குது, அச்சாக இருக்குது. ப்ரொடக்ட்ஸ். இது வந்து fossilization process, fossilization, how to fossilization சொல்லி போட்டிருக்கு. Fossilization are the preserved remains, trace of animals, plants and other organism from the geological past அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. Super super. இன்றைக்கி வந்துட்டு விண்டு ஹெவியாக இருக்குது. காற்று வந்து ரொம்ப ஹெவியாக வந்துட்டு இருக்குது. இப்போ வந்துட்டு இது வந்துட்டு அரியலூர் தஞ்சாவூர் ஒரு ஹைவே இந்த ஃப்ரண்டில் இருக்கிறது. இப்போ தான் வந்து என்ட்ராக போகிறோம் உள்ளே.
இல்லை என்ட்ரா போகிறேன். கையில் ஃப்ளாஸ்க்கெலாம் வச்சுருக்கேன், இங்கேயே வச்சுட்டு கிளம்புறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெயில் தான். ஓகே, இது வழியெல்லாம் போய் பார்க்கலான்னு சொன்னாங்க. அந்த புதைப்படிமம், அந்த அப்போ உள்ள அந்த கால அடுக்கு, காலத்தினுடைய அடுக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே இருக்கிறது மெயின் ரோடு வரலாம். இப்போ அந்த புதைப்படிமங்கள் அந்த சைட்டை நோக்கி இப்போ நடந்து போயிட்டுருக்கேன். நல்லா வெயிலாக தான் இருக்குது. பைக் வந்தால் பைக் இது வரைக்குமே வரும். அங்கேருந்து அந்த மியூசியத்துலேருந்து பைக்கில் கூட வந்து இங்கே வந்து இறங்கிட்டு பார்க்கலாம். பைக்கை உள்ள எடுத்துகிட்டு வரல, அங்கேயே வச்சுட்டேன். அப்போ இந்த மாதத்தில் ஜூலை 2025 வந்து டைமிங் வந்து மாற்றிருக்காங்க. ஓப்பனிங் மியூசியம் வந்து 9:30 போட்டுருந்துச்சி வெப்சைட்டில். பட் வந்து இப்போ வந்து என்னென்னா 10:30 மணிக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஈவினிங் 5 மணிக்கு 5:30 வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். 5:30 வரைக்கும் எல்லாமே வந்துட்டு வித்தியாசமான அமைப்பு ஆரம்பிக்குது. வித்தியாசமான அட்மாஸ்பியர் ஆரம்பிக்குது இப்போ தான். எல்லாம் அந்த ட்ரவுட் பிளான்ட்ஸ் சொல்லுவோம். ட்ரவுட் பிளான்ட்ஸ் வித்தியாசமாக இருக்குது எல்லா பிளான்ட்டும். ரொம்ப வறட்சியை தாங்கி வாழக்கூடியது. ஏதோ ஆறு இந்த பக்கம் போகிற மாதிரி தெரியுது. இப்போ போயிருக்கு அல்லது மழை காலத்தில் போகுதா அப்படின்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் போக வேண்டியிருக்கு. இப்போ வந்து இந்த கற்கள்லாம் கிடக்கு. இந்த கூழாங்கல்லுன்னு சொல்லுவோம். அந்த போர்வெல் போடுறதுக்கு இந்த பகுதியிலேருந்து தான் தஞ்சாவூருக்குலாம் கொண்டு வருவாங்க, பட்டுக்கோட்டை சைடுக்கெலாம் கொண்டு வருவாங்க. பெரம்பலூர், அரியலூர் சைட்லேருந்து அந்த கூழாங்கல், அந்த கற்கள் நிறைய இங்கே கிடக்குது. சர்வ சாதாரணமாக மண்ணில் கிடக்குது. இப்போ இந்த லொக்கேஷன் நான் எங்கே மூவ் ஆகிட்டு இருக்கேங்கிறது, அங்கே மியூசியம் இருக்குது, Fossil museum இருக்குது. அங்கேருந்து இங்கே மூவ் ஆகி போயிட்டுருக்கேன். நம்ம போகக்கூடிய பகுதி எல்லாமே வந்துட்டு அந்த ஒரு அந்த பழங்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியர் வந்து தெரியுது. இங்கே இருக்கக்கூடிய பிளான்ட்டுக்கு வந்து ஒரு கெத்து தான். ஆமாம், மழை தண்ணீர் இல்லாமல் அப்படியே வளர்ந்துருக்கு. ஏறக்குறைய இப்போ இந்த மரத்தோட பேர் என்னென்னு கரெக்டாக என்னால் கண்டுபிடிக்க முடியல. ரியலாக இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கணவாய் மாதிரி இருக்குது, பாதை, ஆற்று பாதை மாதிரி இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது. அந்த அடுக்கு மலைத்தொடர் மாதிரி இருக்கும். அது பேர் இப்போ மறந்துருச்சு. பட் அதை வந்து நான் வீடியோஸில் பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு வித்தியாசமான கிளைமேட் இங்கே. ஓ, தெரியுதுன்னு நினைக்கிறேன். வீடியோ ரெக்கார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சூப்பர். இப்போ என்டையராகவே ஒரு அட்மாஸ்பியரில், என்டையரான ஒரு அட்மாஸ்பியரில் வந்து இறங்கிட்டேன். இந்த இருக்குது அந்த ஒரு லேயர்ஸ் இருக்குது, பூமியோட லேயர்ஸ் இருக்குது. ஓ, Super super. அழகாக ஒரு பறவை கத்திகிட்ருக்கு. உண்மையில் இங்கே இருக்கக்கூடிய அனிமல்ஸ் பிளான்ஸ் எல்லாம் டஃப்பு தான், கெத்து தான். இங்கே இருக்கக்கூடிய அனிமல்ஸ் அண்ட் பிளான்ட்ஸு கெத்து தான். போதும், ரிட்டர்ன் ஆயிடலாம்னு நினைக்கிறேன். நிறையா போயிட்டே இருக்குது பாதை வந்து. இது வந்துட்டு எல்லாமே செடிமெண்ட்ரி ராக்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த லேயர்ஸ் இங்கெல்லாம் ஏதோ ஒரு பொருள் இருந்திருக்கு, ஏதோ ஒரு பழைய பழங்காலத்து உயிரினங்கள் இருந்திருக்கு. வேர்கள் மாதிரி தெரியுது, மரத்தோட வேர்கள் மாதிரி. அனல் பறக்குது அப்படி தான் சொல்லலாம். அனல் பறக்குது. ஒரு டெசர்ட்னு சொல்லலாம். அப்படி இருக்குதான், செமி டெசர்ட்டாக இருக்குது. இதெல்லாம் பாதை போகுது. நான் அதுக்குள்ளே நான் போகலை, சோலோவாக வேறு தனியாக வேறு வந்திருக்கேன். நிச்சயமாக மொபைல் சிக்னல் இருக்குது இங்கெல்லாம், மொபைல் சிக்னல் இருக்குது. பக்கத்தில் தானே அரியலூர் இருக்குது. மொபைல் சிக்னல் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் இடத்த வந்து யாருமே வந்து அசுத்தம் பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு. அரசுக்கு ஒரு பெரிய ஒரு நன்றி சொல்லணும். இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய மக்களுக்கு இது தெரியலை. எனக்கே முன்னாடி தெரியும், ஆனால் இந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டம் இங்கே இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. மேலே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல, பார்க்கணும். மேலேருந்து பார்க்கும்போது பெருசாக ஒன்றும் தெரியல. ஓ, ஒகேனக்கல் ஞாபகம் வருது எனக்கு. ஒகேனக்கல் அருவி இருக்குல்ல, ஒகேனக்கல் அருவி மாதிரி ஞாபகம் வருது. மழை காலத்தில் எல்லாமே ஒகேனக்கல் அருவி மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டே தான் இருக்குது. அதாவது 1 கிலோமீட்டர் சர்க்கிளில் அல்லது 2 கிலோமீட்டர் சர்க்கிளில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் போகலாம் உள்ள. பட் ரெப்டைல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ போகிறது வந்து ஆபத்து தான். ஓகே, மியூசியம் அங்கே இருக்குது, லொக்கேஷனில் இருக்குது. ஓகே ஓகே, கையில் கேமராவெலாம் இருக்குது. அதான் ஹைட்டாஸ்காக இருக்குது. இப்போ கல் பிரட்டி விட்டுச்சுன்னா கஷ்டம்தான். ஏற்கனவே நான் கொஞ்சம் ட்ரெக்கிங்லாம் பண்ணியிருக்கேன், அதனால சரியாக இறங்கிருவேன்னு சொல்ல முடியாது. அது அப்போ பண்ணது. ஓகே, கொஞ்சம் பொறுமையாகவே இறங்கலாம்.
Okay, success. பாதைகள் போயிட்டே தான் இருக்குது. நான் அவளை திரும்பிட்டேன். இப்போ நான் திரும்பிட்டேன். திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டுருக்கேன். திடீர்னு கேமரா வந்துட்டு ஷட் டவுனே ஆகாமன்னுட்டு ஹீட் அதிகமாக இருக்குது, ஹை ஹீட்டு. பட் வந்து இங்கே நிறையா ஊர்வன ரெப்டைல்ஸ் இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதோட பூமி தானே இது. ஆமாம், ஏதோ ஒரு பகுதியில் நடந்து போகிற மாதிரி இருக்குது. உண்மையிலேயே ஏதோ ஒரு பகுதியில் நடந்து போகிற மாதிரி இருக்குது. என்னோடய பிள்ளையை அழைச்சிட்டு வர்றதுக்காக ட்ரை பண்ண, அழைச்சிட்டு வர முடியல. ஓகே, அவருக்கு ஏஜ் இருக்குது, பார்த்துக்குவாப்புல. இருந்தாலும் அழைச்சிட்டு வந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுது எனக்கு. நான் மட்டும் பார்க்குறத விட இதை நேரடியாக வந்து பார்க்கலாம். அரியலூர், அதாவது கீழப்பழுவூர்லேருந்து, தஞ்சாவூர்லேருந்து வந்தீங்கன்னா கீழப்பழுவூர்லேருந்து ஒரு சில கிலோமீட்டர்ஸ்லேயே அரியலூருக்கு இடையில வந்து இந்த மியூசியம் வந்து இருக்குது. ரொம்ப அமைதியாக இருக்குது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. விசிட்டர்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. யாரும் நான் வந்தப்போ யாரும் வரல. ஒரு வேளை ஈவினிங் வராங்களா அப்படின்னு தெரியல. ஐயோ, எந்த பாதையில் வந்தோம்? அங்கே இருக்குது மியூசியம். எந்த பாதையில் போகிறது இப்போ? ஓகே ஓகே, இறங்கிட்டு அந்த பக்கம் ரீச் ஆகிட்டா போதும், போயிடலாம். சரி, ரைட், இதில் மூவ் பண்ணி பார்ப்போம். ஏதாச்சும் ஒரு மார்க் இருக்குது, மியூசியம் வந்து பார்த்தா தெரியுது இங்கேருந்து. உண்மையிலேயே இந்த பிளான்ட்ஸுக்கு வந்து ரொம்ப அந்த பகுதிக்கு ஏறிட்டோன்னா போயிடலாம். இப்போ ஹார்டாக இருக்குது, எல்லோவாக இருந்தாலும் ஹார்டாக இருக்குது, லைட் க்ரீனாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது சின்னதாக ஒரு ட்ரெக்கிங் மாதிரி தான் இது சொல்லலாம். ஓகே, ஒரு வழியாக அந்த என்ட்ரன்ஸை அந்த வழியை கண்டுபிடிச்சி ஏறிட்டேன். ஒன்றும் இல்லை, ஒரு 2 கிலோமீட்டர் சர்க்கிள் தான், ஈஸியாக வந்து ரீச் பண்ணிடலாம். பட் என்னென்னா பாறைகள் கொஞ்சம் நெருங்கி இருக்குது. ஓகே, நிச்சயமாக அந்த பகுதியில் பாம்புகள் இருக்கும். பாம்புகள் பகுதி தான் அது. ஆனால் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அதெல்லாம் மர நிழல்கள் உள்ளுக்குள்ளே இருக்கும். இங்கேருந்து பார்த்தா அந்த மியூசியம் தெரியுது, Fossil museum தெரியுது. ஓகே, அதை நோக்கி மூவ் ஆகிட்டுருக்கேன். மெயின் ரோடு பக்கத்தில் இப்படி ஒன்றா.
இப்போ வந்து நான் அரியலூர் நோக்கி மூவ் ஆகிட்டுருக்கேன். இது முக்கியமாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சைட் இது. அதாவது மியூசியம் இருக்குது, fossil museum and fossil site இருக்குது. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த ஒரு உயிரினங்களை வந்து இந்த எர்த்தோட லேயரில் பார்க்கலாம். அதுதான் இங்கே ஒரு முக்கியமானதாக ஒன்றாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பேலியன்டாலஜி வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு படிச்சிருக்கேன். அப்போயே வந்துட்டு இந்த மியூசியத்தை, இந்த அரியலூரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பகுதியில் வந்து நிறைய ஃபாசில்ஸ் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ அடுத்ததாக வந்துட்டு நான் அரியலூர் போகணும். அரியலூர் போயிட்டு அங்கே கொஞ்சம் சின்னதாக ஒரு பிரேக் எடுக்கணும். கண்டிப்பாக இந்த பகுதியில் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு என்டையர் டிஃப்ரெண்ட்டான வேர்ல்டாக இருக்குது.
இந்த ரூட்டில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பைக்கில் போகிறேன் அப்படின்னு எனக்கு ஒரு தோணுது. ஏன்னா ரோடு கொஞ்சம் ஹெவி வெஹிக்கிள்லாம் போயிட்டு கொஞ்சம் வாப்ளிங் இருக்குது ரோட்டில். ஆமாம், மேடு பள்ளங்கள் இருக்குது, கேர்ஃபுல்லாக தான் போகணும். ரொம்ப ஸ்பீட்லாம் இங்கே வச்சுட்டு கார்னர்லாம் பண்ண முடியாது, கார்னர் கட்டிங்லாம் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ரோடு வந்துட்டு அங்கங்கே கொஞ்சம் வாப்ளிங் இருக்குது, மேடு பள்ளம் இருக்குது. பர்டிகுலராக வந்துட்டு இந்த ஹெவி வெஹிக்கிளோட டயர் எங்கெங்கே போடுதோ அங்கெல்லாம் வந்துட்டு வாப்ளிங் இருக்குது. குதிக்குது பைக்கே வந்து அப்படியே ஜம்ப் ஆகுது லைட்டாக. இன்டர்காமில் வந்துட்டு போனியமுடைய சாங் வந்துட்டு லைட்டாக ப்ளே ஆகிட்டு இருக்கு. வெயில் இருக்கு. நான் வந்து ஹெல்மெட்டு, அந்த ஒரு ஃபுல் பாடி கவரு, அந்த க்ளவுஸு எல்லாமே யூஸ் பண்ணுறேன். ரிஸ்ட் கவரு, முக்கியமாக வந்து ஃபோர் ஆர்ம், ஹைண்ட் ஆர்ம்லாம் வந்து ஹைண்ட் ஆர்ம் அதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாகவே கவர்டாக இருக்குது. அதனால பிரச்சனை கிடையாது. ஓகே, இதில் போகலாம், ஒன்றும் இல்லை. ஃபோர் லைன் தான் இந்த இடத்துக்கிட்ட. இந்த அரியலூரை சுற்றி வெறும் சிமெண்ட் ஃபேக்டரி தான். இந்த ஒரு நில அமைப்பே வேறுபடுது. இந்த ரிவர் எதுன்னு என்னன்னு தெரியல. இது வந்து அனிமா கூகுள் மேப்பில் போய் பார்த்தா தெரியும். ஃபுல்லாகவே எல்லாமே வந்து கூழாங்கற்கள் அதிகமாக இருக்கு. இல்லை,
லெஃப்ட் கட் பண்ணால் வந்துட்டு அரியலூர் டவுன் போகுது. நான் அந்த அவுட்டரில் போகிறேன்.
நிச்சயமாக இந்த ரைடானது ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னொரு ஹைவே ரைடிங்கில் சந்திக்கலாம்.